Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல ரோகிணி வந்து மீனா கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்றாங்க. ப்ளீஸ் மீனா, எப்படியாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்றாங்க. ஏதோ நான் தெரியாத தப்பு பண்ணிட்டேன் தான், ஆனால் அதுக்காக எனக்கு இப்படி ஒரு தண்டனையை சொல்லுங்க மீனா. என்னுடைய கட்டத்துல இருந்து யோசிச்சு பாருங்க மீனா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கிறதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. ஏதோ நான் தெரியாததான் தப்பு பண்ணிட்டேன். ஆண்டி கிட்ட எப்படியாச்சும் பேசுங்க, என்னை வெளியே எடுத்துருங்க. இங்க பாருங்க ரோகிணி, இதே மாதிரி சுச்சுவேஷனை நான் இருந்தா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பீங்களா? இல்லை இல்லை, ஏதாச்சும் ஒன்று பண்ணி நான் அப்படி கஷ்டப்படுத்தணும் இப்படி கஷ்டப்படுத்தணும்ட்டு ஏதாச்சும் ஒரு விதத்துல ஏதாச்சும் பண்ண தானே செய்வீங்க. அப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்குன்றாங்க. இங்க பாருங்க ரோகிணி, அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா, நீங்களே சொல்லுங்கன்றாங்க. நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமாவே இல்லை அப்படின்றாங்க. சரி மீனா, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், ஆனா அதுக்காக எல்லாரும் மாதிரி என்னை கை விட்டுறாதீங்க மீனா. தயவு செஞ்சு என்னுடைய லைஃப்ல இன்னும் நான் நிறைய அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்கு. ரோகிணி, அப்ப நாங்க எதுவுமே சாதிக்க வேண்டியது இல்லைன்னு சொல்ல வரீங்களான்றாங்க. ப்ளீஸ் மீனா அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்றாங்க. முத்துக்கிட்டு போயிட்டு அத்தைக்கிட்ட பேசி ரோகிணி ஜெயில இருந்து வெளியே எடுத்துட சொல்லலாம் அப்படின்வாங்க. வாயை மூடு மீனா, அவ உனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுத்துருப்பா, எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பா, அதெல்லாம் மறந்துட்டு வெளியே எடுக்கணும்னு சொல்ற, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் சரியா, நீ சைலண்டா இரு, என்ன நடக்குதோ பார்க்கலாம் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.